ஃபஸ்ட்டு நான் ரொம்ப பயந்தேன். அதனால் எல்லா பல்லும் விழுந்தா பண்ணிக்கலான்ட்டு நான் ரொம்ப நாளாக விட்டுட்டேன். கடைசியாக பார்க்கும்போது என்னால் ரொம்ப சாப்பிட முடியாமல் இருந்தப்போ தான் கன்சல்டிங் வேறு இடத்துல ரெண்டு வருஷம் பண்ணேன். அவங்க என்ன சொன்னாங்க, எனக்கு இருக்கிறதோட எலும்பு ரொம்ப தேஞ்சிடுச்சு, ஸோ இனிமேல் வந்து உங்களுக்கு பல் செட்டு கட்ட முடியாது, கட்டினா கூட ரெண்டு இம்ப்ளான்ட் மாதிரி வச்சு பண்ணலாம், ஆனாலும் எப்படி ஸ்ட்ரென்த் இருக்கும்னு சொல்ல முடியாது, ரெண்டு மாதம் ஒரு மாதம் ரெண்டு மாதம் ட்ரீட்மெண்ட் ஆகும்னு சொன்னாங்க. இல்லை பெயின் இருக்குமோன்னு ரொம்ப பயந்தேன். பெயின் எதுவுமே இல்லை. அதுக்கு இது பண்ணிவிட்டு பெயினே இல்லாமல் நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்க. இம்ப்ளான்ட் வச்சதுக்கான எந்த ஒரு அதுக்கு பல்வலி இருக்கிற பெயின் கூட எனக்கு இல்லை.
இல்ல.
மெயினாக அதை குறிப்பாக சொல்லணும், நூறு நூறு ஹண்ட்ரடுக்கு இரநூறு பர்சன்ட் நல்லா சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது.
முடியவே முடியாதுன்னு சொன்னாங்க. நான் அந்த இடத்துல பார்த்துட்டோம், முடியாது, அதாவது செட்டு தான் போட முடியும்.
டைம் எடுக்கும்,
ஸோ கான்ஃபிடென்ட்ன்றது இல்லை.
பெயின் எதுவுமே இல்லை. அதுக்கு இது பண்ணிட்டு.
பல்லு வச்ச உடனே அவர் வந்து இன்னும் ஹாப்பியா தான் இருக்காரு. சீஃப்க்கு தான் thanks சொல்லணும். இப்போ இவரோட ஸ்மைல பாக்குறது கான்ஃபிடென்ட் கூடி இருக்கு.
<laughs>
அவரால் இதை பண்ண முடியும், நம்ம அடுத்து என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட் கூடி அந்த காம்ப்ளெக்ஸ் போயிடுச்சு மெயினா.